ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பயன்படுத்துகிறேன். நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? தமிழரசு கழகத்தின் சார்பில் காங்கிரஸ் பாரம்பரியத்தின் பிரதிநிதியாகவும் நின்று சிலப்பதிகார காப்பியத்தை மக்கள் மத்தியிலே கொண்டுவர நான் விரும்பியதற்கு காரணம் உண்டு. நான் திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவன் அல்ல, மனமாற விரும்பக்கூடியவன். ஆனால் சிலப்பதிகாரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தேன் என்று சொல்ற, அதன் சிலப்பதிகாரத்தை ஒரு கருவியாக கொண்டு சிலப்பதிகாரத்தை ஒரு கருவியாக கொண்டு ஒரு ஆளுகிற அரசாங்கத்தை ஒரு குடிமகளாக விளங்கிய ஒரு கண்ணகி எதிர்த்தாளே, அந்த கருத்தை மையமாக வைத்துக் கொண்டு சிலப்பதிகாரத்தில் அல்வழிப்பட்ட அரசை ஒழிப்பேன் என்று உருத்தெழுந்து புரட்சி செய்த கண்ணகி போன்று இன்று நம் தமிழ் பெண்கள் ஆகிவிடுவார்களானால் இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் மட்டுமல்ல, வேறு எந்த ஏகாதிபத்தியத்தையும் கூட அரை நொடியில் அழித்து முடிக்கலாம். அப்ப என்ன நோக்கத்துக்காக சிலப்பதிகாரத்தை கையில எடுத்து பேசுகிறேன் என்று ஐயா அவர்களோடு விளக்கம் சொல்கிறார். என்ன, இந்தியாவிலே ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டு ஆளுகிற ஆட்சியை கூட மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி ஒரு சாதாரண பெண்ணுக்கு ஏற்பட முடியும் என்ற கருத்து. அதை கூட ஒரு கருத்தா சொன்ன. சிலப்பதிகாரத்தையே சுருக்கமா சொல்றதா இருந்தா, ஒரு குடிமகனுடைய காலில் கிடக்கிற ஒன்று, ஏன்னா சிலம்பு காலில் கிடக்கிறது தானே, குடிமகனுடைய காலில் கிடக்கிற ஒன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களை கேள்வி கேட்கும். இன்னைக்கு அதுக்கு அர்த்தம் வேற. குடிமகனுடைய காலில் கிடக்கிற ஒன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒருவரை கேள்வி கேட்கும். யோசிச்சு பார்த்தா எவ்வளவு எவ்வளவு கடுமையான ஒரு விஷயம். அப்படி குடிமக்கள் காப்பியமாக தோன்றி ஒரு மாபெரும் புரட்சிக்கு வித்திட்ட நூல் என்பதனாலே சிலப்பதிகாரத்தை நான் நேசிக்கிறேன் என்று சொல்கிறார். தமிழ்நாட்டில் தமிழ் மொழி அதற்கு தரப்பட வேண்டிய மரியாதை தரப்படவில்லை என்று அவர் வருத்தப்படுகிறார். இன்றைக்கு மிக வாழ்க்கைக்கு அவசியமான பல செய்திகள் நமக்கு அர்த்தமற்றவையாக போய்விட்டன. அதனுடைய மேன்மை என்ன என்று நமக்கு புரியவில்லை. ஆனால் இவற்றையெல்லாம் நினைவூட்டுவதற்காக வந்த பெரியவர்களை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. வஉசிக்கு பிறகு துல்லியமான ஒரு மிகப்பெரிய நேர்மையோடு பொது வாழ்வை நடத்தி எல்லா வகையிலும் தான் என்ன நினைத்தாரோ அவற்றை அப்படியே வெளிப்படுத்துகிற துணிச்சலோடு வாழ்ந்து பலருடைய பகையை சம்பாதித்துக் கொண்டு அதை பற்றி கவலைப்படாமல் நான் வாழுகிற வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய மிகச்சிறந்த ஒரு மா மனிதர். ஆனால் தான் அவருடைய மணிவிழா போது ராஜாஜி சொல்கிறார், நான் மாப்போசிக்கு மணிவிழா நடத்துவதாக நினைக்கவில்லை, ஒரு மகானுக்கு மணிவிழா நடத்துவதாக நினைக்கிறேன். ராஜாஜியுடைய வார்த்தை, ஒரு மகானுக்கு என்ற வார்த்தையை ராஜாஜி பயன்படுத்தி காட்டுகிறார். அப்படி எல்லாராலும் மதிக்கத்தக்க ஒரு மா மனிதராக வாழ்ந்து இன்றும் நம்முடைய நெஞ்சில் நினைக்கிற சிலம்பு செல்வர் ஐயா அவருடைய பெருமையினை பாதுகாத்து வருகிற குடும்பத்தாரை பாராட்டுகிறேன். இந்த விழாவுக்கு இங்க வந்திருக்கிற உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்லணும். ஏன்னா சென்னையே செய்ய வேண்டிய விழாவா இருந்தாலும் சென்னையின் பிரதிநிதிகளாக நீங்க இங்க வந்து உட்கார்ந்து இந்த விழாவை செய்வதற்காக உங்களுக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன்.
நான் முழுக்க இருந்துட்டு தான் நான் போனோம். ஆனா பயணம் இருக்கிற காரணத்தினாலே புறப்பட வேண்டிய உங்களிடத்திலிருந்து உத்தரவையும் பெற்றுக்கொண்டு எனக்கும் வாய்ப்பு வழங்கியமைக்காக நன்றி பாராட்டி ஐயா அவர்களுடைய நினைவுகளை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தங்களின் கருத்தாழமிக்க பேச்சுக்கு மிகவும் நன்றி ஐயா. இப்போது திரு Suki Sivam ஐயா அவர்களுக்கு திரு காத்தி பாஸ்கரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அறக்கட்டளையின் சார்பாக ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக இவ்விழாவில் தலைமை ஏற்க எங்களுக்கு சம்மதம் தெரிவித்த திரு வி ஜி சந்தோஷம் ஐயா அவர்களுக்கு திருமதி மாதவி பாஸ்கரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். திரு வி ஜி சந்தோஷம் ஐயா அவர்களுக்கு திரு காத்தி பாஸ்கரன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்.